இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன்.
ஊழிய காரியங்களுக்காக எவ்வளவு சிரத்தை எடுக்கிறீங்க எனக்கு தெரியும். இன்னைக்கு வளர்ந்த சிலர் அவங்களுடைய பழைய ஹிஸ்டரி கேட்டால் சாப்பாடுக்கெல்லாம் கஷ்டப்பட்டுருக்கிறாங்க. கணவன் மனைவி கம்பல்சரி ஃபாஸ்டிங், பிள்ளைக்கு வந்து பால் கொடுக்கிற வழி இருக்காது, ஃபீஸ் கட்ட முடியாது, இருந்தாலும் ஆண்டவரை நம்பி வந்துட்டோம்னு சொல்லி எவ்வளவு வைராக்கியமா இருக்காங்க. அது போல இன்னும் சில பாஸ்டர் மாதிரி ஞாயிற்றுக்கிழமெல்லாம் வந்து கிளீன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க வந்து கிளீன் பண்ணுவாங்க. அதே போல சிலர் வந்து கம்யூனியனுக்கு அந்த பிரெட் அவங்களே செய்வாங்க. இன்னும் ஸ்டில் அந்த திருவிருந்து பரிமாறுறதுக்கு நான் தான் பிரெட் செய்வேன்னு சொல்லி அவங்க பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களே திராட்சை பழத்தை வாங்கி பிழிஞ்சு எடுத்து பண்ணுவாங்க. ஏன்னா அந்த முயற்சிகள், ஜனங்களை நேசிக்கிறீங்க, கர்த்தரை நேசிக்கிறீங்க, ஊழியரை நேசிக்கிறீங்க, இவைகளெல்லாம் மறந்து விட கர்த்தர் அநீதியுள்ள தேவனே அல்ல. ஹல்லேலூயா. எனக்கு சகரியா 4வது அத்தியாயம் 9-10. ஆண்டவர் செருபாபேல்கிட்ட சொல்றார், செருபாபேலின் கைகள் ஆலயத்துக்கு அஸ்திவாரம் போட்டது.
அவன் கைகளே இதை முடித்து தீர்க்கும்.
ஒரு அருமையா சொல்றேன், ஆலயத்துக்கு அஸ்திவாரம் போட்டு கட்ட முடியலன்னு நினைக்கிறீங்களா? எந்த கை அஸ்திவாரம் போட்டுச்சோ அந்த கையை முடித்து தீர்க்கும். ஹல்லேலூயா. துவங்குறது இடையில விட மாட்டாரு. ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்க பிறகு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஏன்னா அவருடைய ஆலயம் துவங்கி இடையில நின்னா உங்களுக்கு ஒண்ணு இல்லை, அவருடைய ராஜ்யத்துக்கு தான் அவமானம். கர்த்தர் ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். எந்த கை துவங்கிச்சோ அந்த கையே கட்டி முடிக்கும். எந்த ஊழியத்தை நீங்க துவங்குறீங்களோ உங்களை குறித்த தேவ திட்டம் கண்டிப்பா நிறைவேறும். உங்களை கொண்டு கர்த்தர் அந்த ஊழியத்தை செய்வார். ஹல்லேலூயா. அதற்கு அடுத்த வசனம் 10 வாசிங்க.
அற்பமான ஆரம்பத்தின் நாளை
இப்ப எல்லாம் சாதாரண, எனக்கு ஆத்மா கொஞ்சம் தான் இருக்குது, எல்லாம் சின்ன சபை அப்படிலாம் சொல்றீங்களா? அற்பமான ஆரம்பத்தை தயவுசெய்து அலட்சியம் பண்ணாதீங்க. அதை அற்புதமாக கர்த்தர் மாற்றுவார். செருபாபேல் யாரு தெரியுமா? ராஜவம்சம். தாவீது ராஜாவில் வந்த ராஜவம்சத்துல உள்ள ஒருத்தர். அப்படிதான் கோரேஸ் ராஜா இவரை கனம் பண்ணி அங்க இருக்கிற ட்ரெஷரியில இருந்து நிறைய பணத்தை எடுத்து எருசலேம் தேவாலயம் கட்டு சொல்லி இவர்கிட்ட தான் கொடுத்து விடுறாரு. யார்கிட்ட? ராஜாவினுடைய பிரதிநிதி, அதாவது ராஜவம்சம். சொல்ல போனா இவர் ராஜாவா இருக்க வேண்டியவர் செருபாபேல். அவர்கிட்ட அப்புறம் சிறைக்கு போனதுனால இவங்க அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. கோரேஸ் ராஜா அந்த ட்ரெஷரியிலிருந்து பணத்தை எடுத்து வெள்ளி பொண்ணு எடுத்து தேவாலயத்தை கட்டுவதற்கு கையில கொடுத்து விடுறாரு. அப்ப இவருக்கு எவ்வளவு கெத்து இருந்திருக்கணும். அந்த சேஸ்பாசர் வந்து செருபாபேலுடைய மறுபெயர். அதுல என்னெல்லாம் பாருங்க, பொன் தட்டு, வெள்ளி தட்டு, பொற்கிண்ணங்கள், அது பின்னாடி வாசிக்கிடுங்க. அப்போ அந்த ஆலயம் கட்டுவதற்கு தேவையான எல்லா பணமும் ட்ரெஷரிலிருந்து வந்து யார் கையில இருக்கு? செருபாபேல் இருக்கு. அப்போ செருபாபேல் வந்து நான் யார் தெரியுமா? நான் ஆண்ட வம்சம்டா, நான் தான் எல்லாத்துக்கும் பணம் கொடுக்குற கெத்தா உட்கார்ந்துருக்கலாம். ஆனா அவர் என்ன பண்ணார் பாருங்க, தூக்கு நூலை கையில வச்சிருக்காரு. தூக்கு நூல் அப்படின்னா எனக்கு சரியான இப்போ உள்ள பேர் தெரியல. அந்த காலத்துல இந்த கொத்தனார் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, நூல் வச்சிருப்பாங்க, நுனியில அது ஒரு ஈய குண்டு இருக்கும். அப்போ இவ்வளவு பணத்தை வச்சுக்கிட்டு நாங்க ராஜா சிங்காசனத்துல உட்கார்ந்து ஆளுகை செய்ய வேண்டிய செருபாபேல் என்ன பண்றாரு? கொத்தனார் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அந்த தூக்கு நூலை பார்க்காரு. இதை யார் பார்த்தா? பூமியை சுற்றி பார்க்கிற கர்த்தருடைய ஏழு ஏழு என்பது பூரணம். அப்ப இதை எப்படி பார்க்குது? இந்த வசனம் எப்படி பார்க்கு? பாஸ்டர் மாதிரி உங்க ஆலயம் கட்டுறதுக்கு நீங்களும் இறங்கி வேலை செய்யறீங்களா? அதை பரலோகம் சந்தோஷமா பார்க்கும். உட்காந்து கெட்ட கால் மேல கால் போட்டுட்டு நான் பாஸ்டர் சொல்றேன் நீ செய்யுங்கிறது இல்லை, இறங்கி வேலை செய்யறோம் இல்லையா? அவன் ஒரு ராஜ வம்சத்தை இறங்கி வேலை செய்யலானே. நான் சொல்றது, இந்த ஆலயத்தை வந்து ஆராதனைக்கு கூட்டுறாங்களா, கர்த்தர் அதை பார்ப்பார். பாய் விரிக்கிறாங்களா, கர்த்தர் அதை பார்ப்பார். சேர் போடுறாங்களா? நான் காலையில சொன்னேன் பையன்ட்ட, நேற்று நினைக்கிறேன், போய் யாரும் உட்கார்றா, ஊழியக்காரர் வர்றாங்க, அவங்க என்ன ட்ரெஸ் போட்டுப்பாங்க? ராஜவசனம். வீட்டுல இருந்து துணி போட்டு போய் நல்ல சேரெல்லாம் தொடர சொன்னேன். இந்த சின்ன சின்ன வேலைகள் கூட கர்த்தர் செய்வது பரலோகமா இருக்கிறது. இறங்கி வேலை செய்யணும். ஹல்லேலூயா. அப்போ நீங்க ஆண்டவருக்காக செய்யற சின்ன சின்ன காரியங்களை யார் பார்க்க? பரலோகத்தின் தேவன் எப்படி பார்க்காரு? சிலர் ஊழியத்தை குறித்து சஞ்சலமா பார்ப்பாரு, சிலர் ஊழியத்தை குறித்து சந்தோஷமா பார்ப்பாரு. நம்ம ஊழியத்தை குறித்து சந்தோஷமாக பார்ப்பாரு. ஹல்லேலூயா. சில இடத்துல சுவிசேஷம் பார்த்துருக்கிறேன், அந்த அவுட்ரீச் பண்ணாங்க வெளியே போய் அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, மைக்கு கட்டுவாங்க. பரலோகம் அதை சந்தோஷமா பார்க்கணும். நம்ம கெத்தா உட்காந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணதப்பா நான் நேரே மைக்கில் புல்பிட்டுக்கு வருவேன் என் டைமுக்கு. அந்த பொருளை விட இறங்கி வேலை செய்யறாங்கள கர்த்தருக்காக, கர்த்தருக்காக அதை பரலோகம் சந்தோஷமா பார்க்கு. ஏன்னா ஏழுங்கிறது பூரணம், அந்த முழு இதோட அங்க பார்க்காரு. இன்னொரு வருஷம் கூட பார்க்கலாம். 2 நாளாகமம் 16:9, 2 நாளாகமம் 16:9. கர்த்தருடைய கண்கள் அப்படியே இந்த சிசிடிவி கேமரா வருது இல்லையா, அதே மாதிரி பாரு, அந்த 360 டிகிரியில் வரும்போது அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கு. என் பிள்ளை என்ன இப்படி ஊழியம் பண்றாங்க, மனுஷனுக்கு பண்றாங்களா கர்த்தருக்கு பண்றாங்களா, சுயராஜ்யம் கட்டுறாங்களா தேவராஜ்யம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குது. ஸோ மதி இல்லாம யாரும் இருக்க வேண்டாம். நம்ம உண்மையா கர்த்தருக்காக, மனுஷருக்காக இல்லை, கர்த்தருக்காக செய்யும் பொழுது கர்த்தர் அதை பார்க்கிறார், சந்தோஷம் பார்க்கிறார், கர்த்தர் அதுக்கு பதில் செய்கிறவராக இருக்கிறார். ஸோ மனுஷன் ஒரு ராஜா கனம் பண்ற விரும்புற மொர்தெகாய்க்கு அவ்வளவு கனம்னா, ராஜாதி ராஜா இயேசு கனம் பண்ணுகிற உங்களுக்கும் எனக்கு எவ்வளவு கனம். பரலோகத்துல இல்லை, இங்கேயே நம்ம பார்க்க போகிறோம். மரித்த பிறகு இல்லை, இங்க உயிரோடு இருக்கும்போதே பிறர் கண்காண நம்முடைய சிறையிருப்பை திருப்புவார். ஹல்லேலூயா.